ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் முத்து பானு. தினம் தினம் வீட்டில் உள்ள பெண்களெல்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் என்ன வேலை பார்க்குறேன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே எழுந்திரிச்சு பாப்பா ரெண்டு பேருக்கும் ஜடையெல்லாம் வலித்து ஸ்கூல் கிளப்பி விடணும். கிளப்பி விட்டோடனே அவங்களே பவுட்ரெல்லாம் போட்டுட்டு எப்படி கிளம்புறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு பேரும் கண்ணாடி முன்னாடியே நின்று பவுட்ரு போட்டு பொட்டு வச்சு மேக்கப்பெல்லாம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நான் வந்து அவங்களுக்கு வாட்டர் கேனில் தண்ணி அடைக்கிறது, டிஃபன் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருப்பேன். அதெல்லாம் செஞ்சு முடித்து அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி பாருங்கள், குட்டி பொண்ணு எப்படி செருப்பு போடுறான்னு. செருப்பு போட்டு அவங்க எல்லாம் பேக்கெல்லாம் ரெடி பண்ணி அவங்க தூக்கிட்டு அவங்களுக்கு வந்து வேன் வரும், வண்டி.
ஆட்டோவே வரல.
அந்த வேனில் கீழே கூட்டிகிட்டு போய், நாங்கள் வந்து மாடியில் தான் இருக்கிறோம், கீழே கூட்டிகிட்டு போய் ஆட்டோவில் வேனில் வந்து ஏற்றி விட்டுட்டு திரும்ப வரணும் வீட்டுக்கு.
நம்ம படியில் லைட்டாக மட்டும் இறங்குங்க. வேண்டாம் வேண்டாம், ஆட்டோ வரட்டும். ரைட்டு வந்துருங்க.
இங்கேருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். வந்ததும் துணியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கிளாஸுக்கு கிளம்பி சங்கரன்கோயில் போகணும். போயிட்டு நான் கிளாஸ் போய் அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்து அங்கேருந்து வரும்போதே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ம்
பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அப்போ நாளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு இந்த ரோசா
வாங்கிட்டு வந்து பூவெல்லாம் கட்டிட்டு அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பூவெல்லாம் தனியாக எடுத்து கட்டி வைக்கணும்.
வீடியோ ஃப்ரிட்ஜில் பத்திரமா வச்சுக்கணும். காலையில போகும்போது அவனுக்கு இது வரும். 30 செகண்ட் வந்து கட் பண்ணிடுங்க.
தலைக்கு வைக்கிற பூவெல்லாம் தனியாக எடுத்து கட்டி வைக்கணும்.
0 1 2 3 4.
கட்டி வச்சுட்டு காலையில் அரிசி எடுத்து ஊற வச்சுட்டு
சும்மா இது ஒன்றா சொல்லக்கூடாது.
ம்.
போகாமல் மறந்துட்டேன். வரும்போது தான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல. அப்போது தோசை மாவு செய்கிறதுக்காக வேண்டி அரிசியெல்லாம் வந்து எடுத்து ஊற வச்சேன்.
மாவு மாதிரி இருக்கணும் தான் அரிசி காமிச்சு.
ஊற வச்ச உடனே பாப்பா என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு காஃபி வேணும்னு கேட்டுட்டாங்க.
சும்மா போடுற மாதிரி வந்துட்டு போட மாட்டேன்னு.
அப்புறம் அவங்களுக்கு காஃபி போடுறதுக்காக வேண்டி காஃபியெல்லாம் போட்டு வச்சுட்டு பாப்பாலாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே காஃபி கேட்டாங்க.
என்ன மறுபடியும் போட்டா? இல்லை, 21க்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. சக்தி.
பாப்பாங்களுக்கு டீ போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மோட்ரு போட்ட ஞாபகமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மோட்ரு நிறைஞ்சிருச்சா, மோட்ரு போட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்
என்னடா மோட்ரு நிறையவே இல்லையேன்ட்டு திரும்ப மாடிக்கு போயிட்டு டேங்கில் போய் எட்டி பார்த்தா மோட்ரு நிறையவே இல்லை, தண்ணி கம்மியாக தான் வருது.
ம் இருக்கு.
இது காற்று டைம், வெயில் இல்லை, அதனால தண்ணி வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
35.
அப்புறம் மோட்ரை போய் பார்த்துட்டு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு டிஃபன் ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி பாப்பாங்க வந்து பூரி தான் வேணும்னு சொல்லிட்டாங்க.
30 வந்தோடனே ஆஃப் பண்ணவா?
டிஃபன் என்ன வேணும்னு கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பூரி செஞ்சுட்டு குருமாலாம் அதுக்கு வச்சோம்.
24, 25, 26,
சரி கிழங்கு வச்சோம், குருமா வேணுமான்னு கேட்டேன், வேணான்ட்டாங்க.
31.
பாப்பாவுக்கு வந்து கிழங்கு செஞ்சு வச்சோம்.
40ஆ?
கிழங்கு செய்யும்போது வீடியோ எடுக்கலை.
ஓகேவா? இதில் சாப்பாட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்புறம் பூரி செஞ்சுட்டு கிழங்கு வச்சு பூரியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கே மணி 10 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10 மணிக்கு அப்புறம் பார்த்தா அந்த அரிசியெல்லாம் ஊறி போய் தான் இருந்தது. அப்புறம் மாவு அரைச்சி வைக்கணும்ல, அப்போ தானே காலையில் மறுநாள் வந்து இட்லி செய்ய முடியும். அதுக்கப்புறம் மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு தூங்குறதுக்கே மணி 11:30 மணி ஆயிரும். இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ வேறு எடுக்கணும்.
உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?